குரவே நமக. நீளாதுங்க ஸ்தனகிரிதடி சுப்த முத்போஜ கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் சுதிசதசிர சித்தமத்யா பைதி சோச்சிஷ்டாயாம் ஸ்வஜரிதம் யாவலா கிருத்ய புந்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயவ. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரந்தற்கு பண்ணுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் நடவா வண்ணமே நல்து. நம சதசே. இந்த அற்புதமான தனுர்மாசத்துடைய பதினைந்தாம் நாள் இந்த பாசுரத்தை இன்னைக்கு சேவிப்போம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையின் மீர் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. எல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொண்டானை மாற்றானை மாற்றழித்த வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய்.
அனுமார் அனுமார் பேட்டை சுவாமி இந்த மூணு கிலோ வெண்ணெய்
இந்த அற்புதமான பாசுரத்திற்கு ஸ்ரீமத் முட்கூர் அழகிய சிங்கர் ஆச்சாரியன் அனுகிரகித்த அர்த்தத்தை சேவிப்போம்.
அனுமார் எட்டு மூணு இருபத்தி நாலு, மூவாயிரம் ரூபாய் வெண்ணையும் வந்துடும்.
ஏ சகியே, இளங்கிளி போன்ற சொற்களை உடையவளே, நாங்கள் உணர்ந்து வந்த பின்னும் தூண்டுவது நியாயமா என்று எழுப்ப, பூர்ணையானவர்களே சிலுசிலுவென்று அழைக்கின்றீர்களே, புறப்பட்டு வருகிறேன் என்ன பேச்சில் சமர்த்தையான உனது உறுதிமொழியையும் உனது பேச்சு வன்மையையும் முன்பே அறிவோம் என்று ஆண்டாள் கூற, நீங்களே பேசும் ஆற்றல் படைத்தவர்கள்தானே, நான் தானே ஆடக்கடவேன் என்று கூறி உங்களுக்கு செய்ய வேண்டுவதென்ன என்று வினவ, நீ சடக்கென்று புறப்பட்டு எங்கள் திரளிலே உடவேணும் என்று சொல்ல, உனக்கு வேறே எந்த பிரயோஜனத்தை உடையதாய் இருக்கிறாய் என்று கேட்க, உணர அறியாத சிறுமியரும் உணர்ந்து வந்தவரோ என்ன உன்னை காண உன் வாசலிலே கிடந்தார்கள் என்று கூற, எண்ணிக்கொள்ள நாங்கள் எல்லாரும் கூடினோம் செய்ததோம் என்று கூற, வலிய குவலயாபீடம் என்னும் யானையை கொன்றவனை கொன்றவனாய் பகைவரான கம்பன் கம்சன் முதலியவருடைய நம்மை வெல்பவரில்லை என்ற மதிப்பை அழிப்பதற்கு சமர்த்தனாய் பெண்கள் மாயையில் அகப்பட்ட ஆச்சாரிய பூதனானவனை பாடுவதற்காக போகிறோம் என்கிறார்கள்.
இருபத்தஞ்சு மாலை இருக்கு. மாலை போடணும்னா ஆறாயிரத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் ரெண்டு ஆப்ஷன். நாளைக்கு ஒன்னாம் தேதி பெருமாளுக்கு இருக்கு.
இந்த பாசுரம் தோழிகளை எழுப்புற கடைசி பாசுரம். இந்த பாசுரம் ரெண்டு பேருக்கும் நடக்கிற சம்பாஷணை மாதிரி இருக்கு. இவ போய் அவளை எழுப்புறா, நீ எதுக்காக என்ன எழுப்ப வந்திருக்க அப்படின்னு அவ கேட்கிறா. நம்ம வந்து நாராயணனை பார்க்க போறோம், கண்ணனை பார்க்க போறோம் அப்படின்னு அவ பேசுறா. பேசுற மாதிரியான பாசுரம். இந்த பாசுரம் திருப்பாவையிலேயே நம்மள மாதிரியான பக்தர்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான பாசுரம். ஏன் அப்படின்னா, ஒரு பாகவதன் அப்படின்றவன் எப்படி இருக்க வேணும் அப்படின்றத ஒரே வார்த்தையில இந்த பெண் சொல்றான். பாகவதன் அப்படின்றத யார்? நாராயணனுடைய பக்தர்கள் அனைவரும் பாகவதர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அந்த பாகவதர்களுக்கு ஜாதி, மதம், குலம், வசதி, பணக்காரன், ஏழை, படித்தவன், படிக்காதவன் அப்படி எதுவும் இல்லை. நாராயணனுடைய பக்தர்கள் அனைவரும் பாகவதர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அந்த பாகவதற்கு இருக்க வேண்டிய உத்தமமான குணம் என்ன அப்படின்றத இந்த பெண் இந்த பாட்டுல சொல்றாங்க. அதை தவிர பகவானுக்கு இருக்கக்கூடிய அற்புதமான குணங்களையும் இந்த பாடல்ல சொல்றாங்க. அதுல சில விஷயங்களை நம்ம இப்ப சேவிப்போம். இதுல ஆரம்பிக்கும் பொழுது இளங்கிளியே அப்படின்னு கூப்பிட்டு அவள் எழுப்புறா. உடனே அந்த பெண் கேட்கிறா, என்ன ஏன் கிளின்னு சொல்ற அப்படின்னு கேட்கிறா. அதுக்கு ஆண்டாள் ஒரு விஷயம் சொல்றான். அதாவது நீ கிளி மாதிரி இருக்க, நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய கிளி அப்படின்னு சொல்றான். ஒரு சின்ன கதை. ஒருத்தர் வந்து ஒரு ஊருக்குள்ள போறார். அப்போ ஒரு வேடனுடைய வீட்டுக்குள்ள போறார். அந்த வீட்டுல போன உடனே ஒரு கிளி இருக்கு. அந்த கிளி அவரை கூப்பிடும் பொழுதே ரொம்ப கெட்ட கெட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்தி அவரை வரவேற்கிறது. இன்னொரு கிளியை பார்க்கற, அது ஒரு ரிஷி வீட்டுல இருக்கு. அந்த ரிஷி வீட்டுல அந்த கிளி நுழையும் பொழுதே அது ராமா ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு சொல்றது. அப்போ அந்த மனுஷருக்கு சந்தேகம் வந்துருக்கு. அந்த கிளியை பார்த்து கேட்கிறார், நான் ஒரு கிளியை பார்த்தேன், அது கெட்ட வார்த்தைகளை சொல்லி என்னை வரவேற்றது, நீ ராமா கிருஷ்ணா கோவிந்தான் சொல்லி வரவேற்கிற, இது எதனால அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த கிளி சொல்றது, நாங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள், ஆனா சின்ன வயசுல வேற வழி தெரியாதோ கஷ்டத்தினால நான் இங்க வந்துட்ட ரிஷி கிட்ட, அவன் வேடுவன் கிட்ட போயிட்டான். வளர்த்த இடம் சரியில்லாததுனால பேசுற விஷயங்கள் சரியாக இல்லை அப்படின்னு சொல்றது அந்த கிளி. நமக்கு இதுல என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளுடைய சத்சங்கம் எப்படின்றத பொறுத்து தான் நம்மளுடைய குணம் இருக்கும். நம்மளை சுத்தி இருக்கிறவா எல்லாரும் ரொம்ப புகழுக்கு ஆசைப்படுறவர்களாகவோ, கர்வமாக இருப்பவர்களாகவோ, ரொம்ப ஒரு மாதிரி மமதையோட கர்வம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவா, இல்ல கெட்ட எண்ணங்கள் உடையவா, அடுத்தவாள் அழியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரியானவர்களுடைய நாம சேர்ந்து இருக்கும் பொழுது நாமளும் அப்படித்தான் இருப்போம்.
அதனால தான் நம்மளுடைய சத் சங்கம், சத் சங்கம்னா என்னன்னா நல்ல சங்கம். அந்த சங்கத்தை நாம சரியா சூஸ் பண்ணணும். நாம தப்பா சூஸ் பண்ணிட்டோம்னா கஷ்டம். அப்பா அம்மாவை நம்மளால சூஸ் பண்ண முடியாது, அது பகவான் நமக்கு கொடுத்தது நம்மளுடைய கர்ம வினை, இதுதான் பெற்றோர்கள் அப்படின்றது நமக்கு வந்தாச்சு. ஆனா நம்மளுடைய சங்கத்தை நாம சரியா தேர்ந்தெடுக்க வேண்டும். எப்படிப்பட்ட பாகவதர்களோட இருந்தா எனக்கும் பக்தி இருக்கும், எனக்கும் பணிவு இருக்கும், கர்வம் இருக்காது, அகங்காரம் இருக்காது, கோபம், ஆசை, தாபம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. மனது அமைதியா இருக்கும், பக்தியில இருக்கும், நல்ல விஷயங்கள்ல இருக்கும், நேர்மையா இருக்கும், உண்மையா இருக்கும், நியாயமா நடக்கும், தர்மப்படி நடக்கும். இதெல்லாம் எந்த இடத்துல இருந்தா நடக்கணுமோ அந்த இடத்துல இருந்தாதான் நாம நல்லா இருக்க முடியும். நான் தனி மனிதன் இல்லை. நாம என்னைக்குமே இந்த சமுதாயத்துல எல்லாருமே ஒரு கூட்டு தான். என்னதான் ஆத்மா தனியா வந்து தனியா போனாலும் இந்த பூமியில நாம இருக்கிறப்போ நாம எல்லாருமே ஒரு சங்கமா இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய பழக்கங்கள் சரியாக இருக்கும். இது ஒரு பாகவதனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இல்லாட்டி என்ன ஆகும், தவறான இடத்துல போய் சேர்ந்துட்டோம் அப்படின்னாலோ இல்ல தவறான கொள்கை உடையவர்கிட்ட போய் சேர்ந்துட்டோம் அப்படின்னாலும் நாம திசை மாறி போவோம். இந்த இந்த பாரதத்திலையும் சரி, பாரதத்துக்கு வெளியில போனாலும் சரி, நிறைய சம்பிரதாயங்கள், விஷயங்கள், மதங்கள் இருக்கு. ஒவ்வொரு மதத்திலையும் ஒரு விதமான கொள்கைகள் இருக்கு. ஆனா நாம பாகவதனா இருக்கணும் அப்படின்னா எங்க இருந்தா இருக்க முடியுமோ அந்த இடத்துல இருக்கணும். நான் ஊரெல்லாம் சுத்துவேன் ஆனா பாகவதனா இருப்பேன் அப்படின்னா கஷ்டம், அவ்வளவு எளிது இல்லை. அதனாலதான் ஆண்டாள் இதை சொல்றா. இல்லாட்டி எல்லாருக்கும் வர முடியும், எல்லாரும் தனியா இருந்தா கூட என்னால தர்மத்தையும் அனுஷ்டானத்தையும் பண்ண முடியும் அப்படின்னா எதுக்காக ஆண்டாள் இந்த மாதிரி போய் ஒவ்வொருத்தரையா போய் எழுப்பணும்? அவ மாட்டுக்கு தனியா போலாமே, அவ மாட்டுக்கு போய் கிருஷ்ணனை சேவிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆசைப்பட்டபடி இருக்கலாமே, எதுக்காக சத்சங்கத்தை போய் தேடி இருக்கா அப்படின்னா சத்சங்கம் இருந்தால்தான் நம்முடைய குணங்கள் மேம்படும், நாம பகவானுக்கு அருகில் போக முடியும். பகவானுக்கு அருகில போகணும் இல்லை அப்படின்னு நினைக்கலன்னா கூட இந்த பூமியிலேயே நாம நல்லவனா இருக்கணும்னா கூட நம்மளுடைய சுற்றம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் நம்மளுடைய குணம். அதனால நம்மளுடைய சங்கத்தை, அதாவது ஃப்ரெண்ட் சர்க்கிள்னு சொல்லுவா, tell about your friend, I will tell about yourself அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரிதான் இதெல்லாம். இத ஆண்டாள் என்னைக்கோ சொல்லிட்டா. அந்த இளங்கிளியே சொல்லும் பொழுது எப்படிப்பட்டவர்கள் உன் கூட இருக்கார்களோ அப்படித்தான் நீ இருக்க முடியும். அதனால உன்னுடைய குழுவை நல்லபடியா தேர்ந்தெடு. ரெண்டாவது குழுவோடையே இரு. தனியா ஓடி போனேன்னா தப்பு தப்பா திசை மாறி போய்விடுவோம். எங்க நாம போட வேண்டிய புருஷார்த்தம் இருக்கு அப்படின்னா கடைசியில எல்லாரும் இந்த பிறவியின் முடிவில ஸ்ரீமன் நாராயணனுடைய திருவடியை சென்றடைய வேண்டும் அப்படின்னா நம்ம என்ன செஞ்சாலும் அந்த கோல் நம்ம மனசை விட்டு போடாம இருக்கணும். எத்தனையோ வேலைகள் செய்வோம், குடும்பம் நடத்துவோம், கல்யாணம் பண்ணிப்போம், குழந்தை பெற்றுவோம், வேலைக்கு போறோம், எத்தனையோ சாதிக்கிறோம்னாலும் கூட அந்த கடைசிக்கு போய்த்தானும் அப்ப என்ன பண்ணணுன்றது அந்த விஷயம் மாறாம இருக்கணும் அப்படின்னா அந்த சத் சங்கத்திலேயே இருக்கணும் அப்படின்னு ஆண்டாள் சொல்றான். இது ஒரு விஷயம். ரெண்டாவது அவ என்ன சொல்றா அப்படின்னா, நானே தான் ஆயிருக அப்படின்றா. உங்களை அதாவது பேசும் பொழுது ஏதாவது தப்பு இருந்தால் நானே தான் ஆயிருக அப்படின்னு அந்த பெண் சொல்றா. எப்படி அப்படின்னா, இப்ப பொதுவா நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு வீடு, ஒரு வீட்டுல அப்பாவும் அம்மாவும் வெளியில போயிருக்கா, வீட்டுக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு வரா, வீட்டுல ரெண்டு குழந்தைங்க இருக்கா. அந்த அப்பாவும் அம்மாவும் வந்த உடனே வீடு சுத்தமா இருக்கு. சுத்தமா இருக்குன்னு பார்த்த உடனே அந்த அப்பாவுக்கு அம்மாவுக்கும் ஆச்சரியம், இவ்வளவு சுத்தமா இருக்கே எப்படி அப்படின்னு கேட்கிறான். அப்போ சின்ன பையன் வந்து சொல்றான், நான் தான் பண்ணேன் அப்படின்ட்டு. பண்ணது பெரிய பையன், ஆனா சொல்றது சின்ன பையன். அப்ப அந்த அப்பாவும் அம்மாவும் பாராட்டுறான். உடனே அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். அதாவது பண்ணாத ஒரு விஷயத்துக்கு கிரெடிட் எடுத்துக்கிறது. இந்த ஒரு சின்ன விஷயம், ஒரு வீட்டுக்குள்ள ஒரு அப்பா அம்மா மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு கிரெடிட் எடுத்துக்கிறது அப்படின்னும் பொழுது ஓடி வரும் அப்படின்னா, இந்த உலகத்திலேயே பெரிய புகழ் வரப்போறது அப்படின்னா எத்தனை ஆட்டம் போடுவோம், அப்படித்தான் இருக்கும். ஆனா புகழுக்கு இவ்வளவு ஆசைப்படுற நாம ஒரு இடத்துல தப்பு நடந்து போயிடுது அப்படின்னா அந்த தப்புக்கு நான் தான் பொறுப்புன்னு எத்தனை பேர் வரா. அந்த குணம்தான் பாகவதற்கு இருக்க வேண்டிய உயர்ந்த குணம். ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு காரியத்தை பண்றோம் அப்படின்னா அந்த காரியத்தை செய்யும் பொழுது நிறைய தடைகள் வரும், தவறுகள் வரும். இதெல்லாம் வரும் பொழுது மத்தவாளை விட்டு கொடுக்காம நான் தான் அதுக்கு காரணம், இந்த தவறுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு பொறுப்பெடுத்துக்கிறவன் தான் உயர்ந்த குணத்தை உடையவன். அந்த பொறுப்பை எடுத்திருந்தாதான் நம்ம அந்த செயலை முடிப்போம். இது ஒரு விஷயம். அந்த பொறுப்பை எடுத்திருந்தாதான் நாம நல்ல பாகவதன். ஏன் அப்படின்னா மத்தவாளை மாட்டி விடுறதுன்றது ஒரு நல்ல பாகவனுக்கு அழகு அல்ல. இது பக்தி மார்க்கமா பார்த்தாலும் சரி, லௌகீகமா பார்த்தாலும் சரி, நம்ம எத்தனையோ விஷயங்கள் செய்வோம். பள்ளிக்கூடத்துல சேர்ந்து ஒரு விஷயம் செய்வோம், விளையாடும் பொழுது ஒரு விஷயம் செய்வோம், அலுவலகத்துல செய்வோம். அப்போ இந்த டீம் ஒர்க், டீம் ஸ்பிரிட் அப்படின்வா, இது எங்க வரணும் அப்படின்னா யார் ஒருத்தர் பொறுப்பை எடுத்துக்கொள்கிறார்கள். பொறுப்புன்றது செய்யற பொறுப்பு இல்ல, தப்பு நடந்தா நான் தான் ரெஸ்பான்சிபிள்னு சொல்லக்கூடிய பொறுப்பு. வெறுமை வேலையை செஞ்சு கிரெடிட் எடுத்துக்கிற பொறுப்பை பத்தி இல்ல, தவறு நடக்கும் பொழுது முன்னாடி நிக்கணும். அந்த தைரியம் எப்ப வரும் அப்படின்னா என்னுடைய மனதுல நேர்மையும் நியாயமும் பக்தியும் இருந்தால்தான் வரும். என் கூட நிக்கிறது கண்ணன் அப்படின்னா நான் தைரியமா தப்ப ஒத்துப்பேன். என் கூட யாருமே இல்லைன்னும் பொழுதுதான் நம்ம தப்ப ஒத்துட்ட பயப்படுறோம். ஏன் அப்படின்னா நான் தப்பு செஞ்சுட்டேன்னா தண்டனை கொடுத்தா என்னை யார் காப்பாத்துவா? காப்பாத்துறதுக்கு ஆளே இல்லை, பயம், தப்ப ஒத்துக்கிறது இல்லை. நாம கண்ணன் கூட தான் எப்பவுமே இருக்கோம் அப்படின்னு இருந்தா நமக்கு பயமே இல்லை. நான் அன்னைக்கே சொன்ன மாதிரி கண்ணன் நம்மள கூட இருக்கான் அப்படின்னா நமக்கு எந்த பயமுமே கிடையாது.
பயத்து பயநாசன அப்படின்னுவா. அதாவது பயத்தை கொடுத்து பயத்தை போற்றுபவன் பகவான் நாராயணன் அப்படின்னு சஹஸ்ரநாமத்துல வருது. அதாவது நமக்கு ஒரு பயம் வரலாம், அந்த பயத்தை கொடுப்பவனும் அவனே. ஆனா அந்த பயத்தை போற்றுபவனும் அவன்தான். அந்த தைரியம் நமக்கு இருந்ததுன்னா நாம எந்த ஒரு தவறு நடந்தாலும் அந்த இடத்துல யாரையும் விட்டு கொடுக்காம, ஆமா தப்பு பண்ண, தெரியாம பண்ணிட்டேன், அடுத்த தடவை சரி பண்றேன் அப்படின்னு சொல்லுவோம். இது எங்க நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய பெரியவர்கள்லாம் எப்படி பண்ணி வச்சிருக்கா அப்படின்னா, எந்த ஒரு ஸ்லோகம் சொன்னாலும் சரி, எந்த ஒரு பூஜை பண்ணாலும் சரி, எந்த ஒரு விரதம் பண்ணாலும் சரி, எந்த ஒரு ஆராதனை பண்ணாலும் சரி, கடைசியில ஒரு வார்த்தை சொல்லுவோம், சமிக்க பிரார்த்திக்கிறோம் அப்படின்னு சொல்லுவா. ஒரு உபசாரம் பண்றோம் பெருமாளுக்கு அப்படின்னா, பெருமாளுக்கு சொல்லி முடிச்சுட்டு, பகவானே நான் இப்ப உபசாரம்ன்ற பேர்ல நிறைய அபசாரம் பண்ணேன், அந்த அபசாரத்தை எல்லாம் பொறுத்தருள வேணும் அப்படின்னு சொல்லுவோம். எதுக்காக அப்படின்னா, தப்பு பண்ணா அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்போ பகவான் சந்தோஷப்படுகிறார். இது தனியா பண்ணும் பொழுது, அப்ப கூட்டா சேர்ந்து பண்ணும் பொழுது நான் பொறுப்படுத்துகிறேன் அப்படின்னும் பொழுது பகவான் பேரானந்தப்படுகிறார். அப்போ நம்மளுக்கும் நல்லது, நம்ம கூட்டத்துக்கும் நல்லது, எல்லாருக்கும் பகவான் நல்ல விஷயத்தை கொடுப்பார். ஒரு சத்சங்கமா போயிட்டு அந்த இடத்துல ஒரு இண்டிவிஜுவல் மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடாது பாகவதன் அப்படின்றத இந்த ஆண்டாள் ரொம்ப உறுதியா சொல்றான். எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் ஒரு பாகவனுக்கு இருக்கணும்ன்றத இந்த பாசுரத்துல ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்றான். ஏன்னா அடுத்த பாசுரத்துல இருந்து அவன் நேர பகவானை எழுப்ப போயிடுவா. அந்த எல்லாமே பகவான் துதி பாடல். அதுக்கப்புறமா நமக்கு வான் கேட்க வேண்டிய வரங்கள்னு போயிடுவா. அந்த போறதுக்கு முன்னாடி இப்ப பகவானை எழுப்ப போறோம், கடைசி தோழிக்கு வந்தாச்சு. இப்ப எல்லாரும் சேர்ந்த உடனே எல்லாரும் சொல்றா, நாம எப்படிப்பட்ட இயல்பை உடையவர்களாக இருக்க வேண்டும். பகவான் கிட்ட போகணும்னா இந்த மாதிரியான இயல்பை உடையவர்களாக இருக்க வேண்டும். கர்வம் இருக்கக்கூடாது, கெட்ட சரவாசம் இருக்கக்கூடாது, கெட்ட எண்ணங்கள் இருக்கக்கூடாது. கெட்ட எண்ணங்கள் இருக்கக்கூடாதுன்னா நல்ல சரவாசம் வேணும். கர்வம் இருக்கணும், இருந்தா சரவாசத்துக்குள்ள இருக்க முடியாது. அந்த கூட்டத்துல நம்ம இருக்கணும்னா மனசு தூய்மையா, பயம் இல்லாம, தைரியமா, கெட்ட எண்ணம் இல்லாமல், கர்வம் இல்லாமல், அகங்காரம் இல்லாமல், நான் கிரெடிட் மட்டும்தான் எடுப்பேன், தப்பு வந்தா அவன்தான் காரணம் அப்படின்லாம் இல்லாம, கிரெடிட் வந்தா எடுத்துக்காம தப்பு வந்தா முன்னாடி நிக்கிறா மாதிரி நிக்கணும். இதுக்கு அனுமானுடைய விஷயமே ஒரு சாட்சி. அனுமன் சீதையை போய் பார்த்துட்டு வந்துட்டா வந்தாச்சு. சீதையை பார்த்துட்டு வந்த உடனே அனுமன் நிக்கிறார். எல்லாரும் வந்துட்டா, நேர ராமபிரான் முன்னாடி போய் நிக்கிறார். போய் அத்தனை வானரங்களும் நிக்கிறார். முதல்ல அங்கதன் போய் சேவிக்கிறான். ஏன் தான் அந்த குழுவுக்கு தலைவன் அவன் தான், தேடின் பொன் குழுவுக்கு. அந்த அங்கதன் போய் சேவிக்கிறான், ஜாம்பவான் போய் சேவிக்கிறான், வானரங்கள் எல்லாம் சேவிக்கிறது. அனுமானையே காணும். அனுமான் கடைசியில் நிக்கிறார். எல்லாரும் சேவிச்சு அங்கதன் சொல்றா, ஜாம்பவான் சொல்றா, வானர்கள் சொல்றா, சீதையை பார்த்தாச்சு அப்படின்னு உடனே ராமருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்ப அவர் கேட்கிறார், சீதையை எங்க பார்த்தீங்க, எப்படி இருக்கா, சௌக்கியமா இருக்காளா, அவ என்ன சொன்னா அப்படின்னு கேட்ட உடனே எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறார். பார்த்துட்டு அனுமன் தான் போய் பார்த்தான், அனுமன் முன்னாடி வா வந்து சொல்லு அப்படின்னு அப்புறமா தான் அனுமன் வந்து கை கூப்பி நின்று தான் சொன்னதை சொல்றார். சீதையை பார்த்தேன், இலங்கையில் பார்த்தேன், அசோகவனத்தில் பார்த்தேன், கற்போடு பத்திரமாக உண்மையே நினைத்துக் கொண்டு உயிரை கையில் பிடித்துக் கொண்டு கடும் விரதத்தில் இருக்கிறார் அப்படின்னு அனுமன் சொல்றார். அப்படின்னா நாமளா தான் எப்படி இருப்போம்? முதல்ல போய் நின்று யார் முண்டி அடிச்சுன்னு போய் சொல்றது, இப்படிதான் இருப்போம். அப்படி இல்லை, அந்த இடத்துல பகவானுக்கு கைங்கரியம் பண்றது மட்டும்தான் என் எண்ணம் அப்படின்ட்டு கடைசியில போய் நின்னவர் ஹனுமான். கிரெடிட் எடுத்துக்கணுன்றது எண்ணமே கிடையாது. அதே மாதிரி அங்க இருக்கும் பொழுது எத்தனை பிரச்சனை வந்தாலும் சீதையை தேடின்னு போனது இவர், சீதையை தொலைச்சவர் இவர் இல்ல, சீதையை தொலைச்சவர் வேற ஒருத்தர். என்ன போய் தேடின்வான்னு சொல்லியிருக்கார், அவ்வளவுதான். தேடின்னு போறேன், கிடைக்கல. கிடைக்கலன்னா என்ன சொல்லுவேன்? இல்லைன்னு வந்து சொல்லுவேன். ஆனா ஹனுமான் எப்படி யோசிக்கிறார்னா, சீதை கிடைக்கலன்னு நான் போய் சொன்னேன்னா ராமன் உயிரை விடுவார், ராமன் உயிரை விட்டார் லக்ஷ்மணன் உயிரை விடுவான், இவா ரெண்டு பேரும் உயிரை விட்டா சுக்ரீவன் உயிரை விடுவான், சுக்ரீவன் உயிரை விட்டால் அவன் மனைவி தாரை உயிரை விடுவாள், எல்லாரும் உயிரை விடுவார்கள், வானரர்கள் எல்லாரும் கூட்டு மாட்டிக் கொள்வார்கள். ராமனும் லக்ஷ்மணனும் இறந்தான் செய்தி கேட்டா அயோத்தி மாநகரமே தற்கொலை பண்ணிக் கொள்ளும், கோசலை, கைகேயி, சுமத்திரை எல்லாரும் உயிரை விடுவார்கள். இத்தனை பேர் உயிரை விடுறதுக்கு நான் காரணம் ஆயிடுவேன். எப்படி? நான் பண்றது தேடின்னு போறது, தப்பெல்லாம் யாரோ பண்ணா நான் சும்மா தேடின்னு போனேன், தேடி போன கூட்டத்துக்கும் நான் தலைவன் கிடையாது, அதுக்கும் தலைவன் அங்கதன், நான் இல்லை. அதுல கோடி பேர் லட்சம் பேர் தேடி போயிருக்கானா, அதுல நான் ஒருத்தன், நான் போய் பார்க்கலன்னா எப்படி நான் பொறுப்பாக முடியும் அப்படின்றத அவர் யோசிக்கல. நானே தான் ஆயிடுக, நான் தான் அத்தனைக்கும் காரணம் அப்படின்னு அவர் எடுத்துக்கிறார் பொறுப்பை. தவறு நடக்கும் பொழுது நான் தான் காரணம்னு முன்னாடி நிற்கிறார், தேடுறார். அதே மாதிரி முடிச்ச உடனே, காரியத்தை சாதிச்ச உடனே கடைசியில போய் நிற்கிறார், என்ன சொல்றீங்களோ செய்யறேன் அப்படின்னு பணிவோடு நிற்கிறார். இதுதான் ஒரு பாகவதற்கு இருக்க வேண்டிய உத்தமமான குணம். இதைத்தான் நாம புரிஞ்சுக்கணும்ன்றது ஆண்டாள் சொல்றார். இந்த மாதிரி விஷயத்தை சொல்றார். அடுத்தது பகவானை பத்தி சொல்லும் பொழுது மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை அப்படின்றார். மாயனை பத்தி நிறைய படிச்சுட்டோம், இருந்தாலும் அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிற மாற்றானை மாற்றழிக்க வல்லானை அப்படின்றார். அதாவது ஒரு கெ- ஒரு கெடுதல் கொடியவன் இருக்கான் அப்படின்னா பொதுவா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா அந்த கொடியவனை அழிக்கணும் அப்படின்னா பகவான் அவனை மட்டும் அழிக்கிறது இல்லையா, அவன் கர்வத்தை முதலில் அழிக்கிறார். அவன் கர்வம்தான் அவனுடைய இந்த நடத்தைக்கு காரணம். அதாவது நம்ம பெரும்பாலும் நமக்கு இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தன் ஏன் கெட்டவனா இருக்கான், ஒருத்தன் ஏன் தப்பு பண்றான், ஒருத்தன் ஏன் இந்த மாதிரியான எண்ணத்துல இருக்கான்னா, முதல் காரணம் அகம்பாவம், அட அகந்தை, கர்வம். என்னால முடியும், நான் சரியா செய்யறேன், எனக்கு எதுவுமே தேவையில்லை, எனக்கு யாரும் அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு இருக்கும் பாத்தீங்களா? இதுக்கு பேர் தான் கர்வம். அப்படி இருக்கிறவா தான் தோன்றித்தனமா தான் நடப்பா, தான் வச்சதுதான் சட்டம், தான் பண்றதுதான் சரி அப்படி இருப்பா. இது சின்ன விஷயத்துல இருந்து சீதையை கடத்துற மிகப்பெரிய விஷயம் வரும், இது இம்பாக்ட் பண்ணும். முதல்ல குட்டியா தான் இருக்கும், எனக்கே எல்லாம் தெரியும், நானே புத்தகத்தை பார்த்து படிச்சுப்பேன், நானே கத்துப்பேன், நானே செஞ்சுப்பேன் அப்படின்னு நல்வழி நடத்த ஆள் இல்லாம தானே ஆரம்பிக்கிற விஷயம் பின்னாடி ஒரு ராஜ்யத்தை தப்பு தப்பா போய் பிடிக்கிறது, நல்லவர்களை போய் அடிக்கிறது, பகவானுடைய பக்தர்களை போய் கஷ்டப்படுத்துறது, துன்புறுத்துறது, பிராட்டி சீதா பிராட்டியையே யார் தாயாரையே போய் ஆசைப்பட்டு கடத்தின் வர்றது, இந்த மாதிரியான பெரிய தப்புல போய் நிறுத்தும். அப்படிப்பட்டவர்களையும் பகவான் உடனே அழிக்கிறது இல்லை. முதல்ல உன் தப்பு பண்ண எண்ணமான கர்வத்தை அழிக்கிறார், அப்புறமாவது திருந்திட்டா விட்டுடலாமே அப்படின்றதான். இரண்யகசிபுவை கிழிக்கிறதுக்கு முன்னாடி அவன் நெஞ்சில கை விட்டு பார்க்கிறான், எங்கேயாவது ஒரு இடத்துல இரக்கம் இருக்கா, எங்கேயாவது ஒரு இடத்துல நாராயணனை பத்தி நல்ல எண்ணம் இருக்கா, இருந்தா விட்டுடலான்னு பாக்குறாராம், இல்லைன்னு அப்புறம் தான் கிழிச்சு போடுறார் அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி ராவணன் என்ன பண்றார், துரி ராவணன் சண்டை போட்டு நிக்கிறான், நிராயுத பாணி, எல்லா ஆயுதமும் அழிஞ்சு போச்சு, தேர் உடைஞ்சு போச்சு, வாள் இல்ல, வில் உடைஞ்சு போச்சு, கிரீடம் கீழே விழுந்துருத்து. அவன் நிராயுத பாணி நிற்கும் பொழுது ஒரு பாணத்துல ரொம்ப ஈஸியா கொன்னுருக்கலாம், கொல்லல. இன்று போய் நாளை வா அப்படின்றார். எதுக்காக சொல்ற? ஒருவேளை ராத்திரி அவன் திருந்திட மாட்டானா, இன்னைக்காவது அவன் அடம்பாவம் தோட்ட என்னை ஜெயிக்கிறதுக்கே யாருமே இல்லை அப்படின்னு நினைச்சவன் இன்னைக்கு தோத்து போய் நிக்கிறான். ராத்திரி வீட்டுல போய் உட்கார்ந்து இருக்கும் பொழுது கொஞ்சம் செல்ஃப் செல்ஃப் இன்ட்ரோஸ்பெக்ஷன் சொல்லுவா இல்லையா, அந்த தன்னைத்தானே அப்படியே யோசிக்கிறதுன்றது. அந்த யோசிச்சு ராத்திரியில அவன் தனியா உட்கார்ந்து யோசிச்சு இந்த அகம்பாவத்தை விட்டுட்டு வந்துட மாட்டானா அப்படின்றதுக்காகத்தான் அந்த கர்வத்தை உடைத்தார். கர்வத்தை உடைப்பதற்காகத்தான் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னா. அப்படியே அவன் கர்வத்தை விடல, வந்தான், மடிந்தான், அதெல்லாம் நம்ம படிச்சுட்டோம். அந்த மாதிரி மாற்றானை அழிப்பதை விட மாற்றானின் மாற்றடித்த வல்லானை, அப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவனை நாம வணங்கணும். எப்படி வணங்கணும்? நல்ல மனசோட, நல்ல சத்சங்கத்தோட, கர்வம் இல்லாமல், அகங்காரம் இல்லாமல், தான் தான் எல்லாத்தையும் செய்தோம் அப்படின்ற எண்ணம் இல்லாமல், தப்பு செஞ்சா கூட நான் தான் பொறுப்பு அப்படின்னு பொறுப்படுத்தக்கூடிய மனப்பான்மையோட, நல்ல எண்ணத்தோட கர்வமே இல்லாமல் நம்ம பார்த்து பகவான் இந்த விஷயத்தை இவன் அழிக்கவே இல்லையே, நான் அழிக்கணுமா அப்படின்னு யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லாமல் இவன் பூரணன் பரிபூர்ணன், இவனுக்கு நாம வந்து அடைக்கலம் கொடுக்கணும் எப்படி அப்படின்னு அனுமானை எப்படி ராமன் கட்டி அணைச்சிருந்தாரோ அந்த மாதிரி நம்மளையும் பகவான் கட்டி அணைச்சிக்கணும். இன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி. அனுமானுக்கு எப்படியெல்லாம் அவர் வந்து பகவானா இருந்தாரோ, அனுமான் எப்படி தாசனா இருந்தாரோ அந்த மாதிரி தாசனா நாமளும் இருந்து ஆண்டாள் சொன்ன மாதிரி நடந்து பகவானை அடைய பிரார்த்தனை ஆண்டாளின் திருவடியில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய பாசுரத்தை சேர்ப்போம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்று அழகின் நீர் நங்கை நீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயெளிதும் வல்லீர்கள் நீங்களே நானே நான் ஆயிடுக. எல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றடித்த வல்லானை மாயனை பாடேலோ என்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
அடியே.